ஆமாம் நேயர்களே, நீங்கள் என்னென்னா ஏன் இந்த யூடியூப் நேயர்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, சொல்கிறதா நீங்களும் கனவு காணுவீங்க, நம்ம ரீல்ஸ் போட்டுட்டோம், ஷார்ட்ஸ் போட்டோம், நம்ம வந்து கனவு வந்து நடிகராகலாம். நடிக்கிறதுல திரை உலகத்தில் கஷ்டப்படுறவங்க மாதிரி உலகத்தில் யாருமே கஷ்டப்பட முடியாது.
உண்மை.
யாரோ ஒரு நடிகர் ஏன்னா லட்சத்தில் ஒரு ஆயிரத்தில் ஒருவன் தான் வந்து ஸ்டார் ஆக முடியும். ஸ்டார் உண்மையில் அவதான். ஏன்னா இதை ஏன் உங்களுக்கு நாங்கள் இதை வந்து உங்களுக்கு வந்து தம்பியோட வந்து இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோம்னா, சினிமாவுன்றது அவ்வளோ கொடுமையானது. இதில் ஜெயிச்சவனுக்கு தான் சினிமா, ஜெயிக்கலைன்னா உங்களை எவனுமே மதிக்க மாட்டான். அதனால் உங்களுக்கு திறமை இருந்து முயற்சி பண்ணால் தாராளமாக பண்ணுங்கள். சினிமா வந்து எல்லாருக்கும் கை கொடுக்காது. எனவே சினிமா சினிமா சினிமா, நாங்கள்லாம் இப்போ சினிமாவில் இருக்கோம்னு சொன்னால் கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு ஆண்டவனுடைய அனுக்கிரகம்னால தான் நாங்கள் சினிமாவில் இருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு அனுக்கிரகம் நீங்களும் ஆசைப்பட்டு நீங்களும் சினிமா ஆசைப்பட்டு வந்தீங்கன்னா முயற்சி பண்ணுங்கள், வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என் தம்பியோட வந்து சினிமா அனுபவத்தை நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். ஏன்னா வந்து என் நான் வந்த பாதையில் எனக்கு தெரிஞ்ச சினிமாக்காரங்க அவங்க கஷ்டப்பட்டதெல்லாம் வச்சு உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். மேலும் மேலும் வந்து நீங்கள் அடுத்தடுத்த நாளில் வந்து உங்களுக்கு எங்கள் எங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறோம்னு சொல்லி இது வரைக்கும் இந்த பொறுமையாக எங்களுடைய இது எங்களுடைய என்ன உரையாடலை கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஓகே, பார்க்கலாங்களா? ஓகே.